Carry with Love Trust திருமதி யமல்தா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2025 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்துப்பூச்சிகள் குடும்பத்தின் ஐந்தாம் ஆண்டு முப்பெரும் விழா சார்பாக ஆண்டறிக்கை வழங்க சுகந்தி அம்மாவை அழைக்கின்றேன்.
அன்பினால் தாங்குவேன் அறக்கட்டளை நடத்தும் முப்பெரு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வண்ணத்துப்பூச்சிகள் குழுவின் 5ஆம் ஆண்டு ஆண்டறிக்கை. திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2025ஆம் ஆண்டு வண்ணத்துப்பூச்சி குழு துவங்கி 5 ஆண்டுகள் வெற்றிகரமாக இந்த மாதத்துடன் நிறைவடைகிறது. 2020 ஜூலை 30ஆம் தேதி திருமதி எமல்டா தாமஸ் அவர்களின் நினைவாக வண்ணத்துப்பூச்சிகள் குழு தொடங்கப்பட்டு குழந்தைகளின் தனித்திறன்களை சுய சிந்தனையோடு வளர்க்க இன்றளவும் ஊக்குவிக்கப்பட்டு வருகிறோம். அதே வருடம் டிசம்பர் மாதம் முதல் வண்ணத்துப்பூச்சிகள் மின்னிதழ் தொடங்கப்பட்டு அதில் 10 வயதும் அதற்கு மேற்பட்ட குழந்தைகள் ஆசிரியர்களாக எழுத வாய்ப்பு வழங்கப்பட்டது. இந்த மின்னிதழில் தொடர்ந்து சிறந்த படைப்புகளை தரும் ஆசிரியர்களுக்கு வருடந்தோறும் விருது வழங்கி ஊக்கப்படுத்தி வருகிறோம். சென்ற 2024 to 2025ஆம் ஆண்டு மோக்ஷிதா மற்றும் நிவேதிதா இவர்களின் பெற்றோர்களான திருமதி சௌந்தர்யா, திரு பிரகாஷ் இருவரும் இணைந்து அவ்வப்போது தனித்திறன் நிகழ்ச்சிகள் நடத்தி குழுவை சிறப்பாக வழிநடத்தினார்கள். 2024ஆம் ஆண்டு முப்பெரு விழாவில் துவங்கப்பட்ட வண்ணத்து பூச்சிகள் போட்காஸ்ட் சேனலில் தேன்மிட்டாய் முதல் நிகழ்ச்சியை தஞ்சாவூரை சேர்ந்த செல்வன் ட்ரீசன் தொகுத்து வழங்கியதை சிறப்பாக கொண்டு முனைவர் ஞானசேகரன் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு தொடர்ந்து ஒளிபரப்பப்பட்டு இன்றோடு ஒரு வருடம் வெற்றிகரமாக தொடர்கிறது. இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகளை கதைகள் சொல்ல தூண்டுதல் செய்து பல பள்ளிகளில் நேரடியாக சென்று கதைகளை பதிவு செய்து இந்த நிகழ்ச்சியை திரு தாமஸ் அவர்கள் வழிநடத்தி கொண்டு வருகிறார்கள். மேலும் இந்த தேன்மிட்டாய் நிகழ்ச்சியின் முதல் நிகழ்ச்சி தொகுப்பாளராக செல்வன் ட்ரீசன் தொடர்ந்து 25 நிகழ்ச்சிகளை நடத்தினார். அதன் பிறகு புதுக்கோட்டை மாவட்டம் அக்கச்சிப்பட்டியை சேர்ந்த செல்வன் முகேஷ் இணைந்தார். பிறகு திருச்சியை சேர்ந்த செல்வன் கதிரவன் மற்றும் காசை பவிதாலினியும் சென்னை பொன்னேரியில் வசிக்கும் செல்வி ஸ்ருதி கிருத்தி அவர்களும் என அனைவரும் ஒவ்வொரு வாரமும் சுழற்சி முறையில் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வருகிறார்கள். 2024ஆம் ஆண்டுக்கான வண்ணத்து பூச்சிகள் குடும்பத்தின் இல்லத்து சிற்பி விருதுகள் பேமு சாய் ஹர்ஷத்தின் பெற்றோர் திருமதி மகேஸ்வரி மற்றும் திரு பே முருகன் அவர்கள் இந்த வருடம் பெறுகின்றார்கள்.
வேமு சாய் ஹர்ஷிக் தூரிகை சிரிப்பு விருதினை பெறுகிறார். மேலும் 2025 இந்த வருடம் இன்று வெளியாக உள்ள புத்தகங்களுக்கு சிறப்பான ஓவியங்கள் வரைந்த செல்வி ரா ஜெபப்பிரியா, செல்வன் தர்மராஜ் மற்றும் செல்வி கிருஷ்ணா ஸ்வீட்டி ஓவியர்களை மதிப்பு செய்யும் வகையில் அவர்களுக்கு தூரிகை சிரிப்பி விருது வழங்கப்படுகிறது. கண்ணகி நகரில் அம்பேத்கர் இரவு பாடசாலை குழந்தைகளுக்கு பொம்மலாட்டம் பயிற்சி வழியாக இரண்டாவது கலைக்குழு தொடங்கப்பட்டுள்ளது என்பதை பெருமையாக கருதுகிறோம். குட்டி விஞ்ஞானி திருவிழா என்ற நிகழ்வில் குழந்தைகள் கணிதம் மற்றும் அறிவியலில் எளிய செயல்முறைகளை செய்து காட்டி அப்துல் கலாம் அவர்களைப் போல் தானும் ஒரு அறிவியல் விஞ்ஞானியாக கருதும் நிலையை ஏற்படுத்தினார்கள். இன்றைய கால சூழ்நிலையில் பெரிதும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டியது சுற்றுச்சூழல் என்பதால் சுயநலமாகும் சுற்றுச்சூழல் நேரலை நிகழ்வு சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர் ஜியோ டேனியல், தமிழ்நாடு சிறார் அக்கம் பக்க பாராளுமன்ற அமைச்சர் குழு மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளர்களாக குழந்தைகள் நடத்தி நிகழ்வு சிறப்பாக நடத்தப்பட்டது. ஒவ்வொரு மக்களும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நமது கடமை என்பதை வண்ணத்துப்பூச்சி குழுவின் நிறுவனர் தாமஸ் அண்ணன் சிறப்பாக நடத்தியுள்ளார்கள். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஆலத்தூர் கிராமத்தில் உதவும் நண்பர்கள் குழந்தைகள் இல்லம் குழந்தைகளுக்கு பொம்மலாட்டம் பயிற்சி மூலம் கதைகள் உருவாக்கும் வழிமுறைகளை சொல்லி மகிழ்ச்சி அடைய செய்தார்கள். 78வது சுதந்திர தினத்தை சிறப்பாக கொண்டாடும் வகையில் கண்ணகி நகரில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் சுதந்திர தின பேச்சு திருவிழா நிகழ்வில் கொடிகாத்த குமரனை பற்றிய பொம்மலாட்டம் சிறப்பாக நடத்தப்பட்டன. SRM கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவர்களை கொண்டு ஆண்களும் பெண்களும் எந்த விதமான பாகுபாடு இல்லாமல் பழக வேண்டும் என்பதை பொம்மலாட்டம் பயிற்சி மூலம் உணர்த்தியுள்ளார்கள். நுங்கம்பாக்கத்தில் உள்ள பெண்கள் கிறிஸ்துவ கல்லூரியில் சென்னை தூய்மை பணியாளர்கள் குழந்தைகள் தின விழா நிகழ்வில் தூய்மை பணியாளர்களின் குழந்தைகள் கண்ணகி நகரம் சஞ்சனா எழுதிய பொட்டலம் நாடகத்தை பொம்மலாட்டம் மூலம் நடத்தி அனைவரின் பாராட்டையும் பெற்றது குறிப்பிடத்தக்கது. கண்ணகி நகரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் வண்ணத்துப்பூச்சிகள் போட்காஸ்ட் தேன்மிட்டாய் 50வது பொன்விழா நிகழ்ச்சியில் சிறார்கள் கதை சொல்லும் நிகழ்வு சிறப்பாக நடத்தப்பட்டது. அண்ணா நூற்றாண்டு அரங்கத்தில் குழந்தைகள் சுயமாக சிந்திக்க வைக்கும் திறமையை வளர்க்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி பொம்மைகளை வைத்து கதை சொல்லும் நிகழ்வு சிறப்பாக நடந்தது.
உலக ஆமைகள் தினத்தை முன்னிட்டு சென்னையில் உள்ள சிறுவர் பூங்காவில் கண்ணகி நகரில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் இரவு பாடசாலை குழந்தைகளை கொண்டு பொம்மலாட்டம் நடத்தியும் முயல் ஆமைகளை மையப்படுத்தி கதைகளை சொல்லியும் கதை சார்ந்தே கேள்விகளை குழந்தைகளிடம் கேட்டு அவர்களுக்கு புத்தகம் பரிசளித்தும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பொம்மலாட்ட கலைஞர் தாமஸ் அண்ணன் பல இடங்களில் குழந்தைகளுக்கு பொம்மலாட்டம் கற்றுக் கொடுத்து அவர்கள் பொம்மலாட்டம் நிகழ்வை சிறப்பாக நடத்த வாய்ப்பளித்து வருவது வண்ணத்து பூச்சி குழு என்பதை பெருமையாக கருதுகிறோம். இது மட்டுமின்றி மின்னிதழ் ஆசிரியர்களான குழந்தைகள் எழுதும் கதைகள், கட்டுரைகள் என சிறந்தவற்றை அவர்களுக்கு புத்தகங்களாக அச்சிட்டு வண்ணத்துப்பூச்சிகள் பதிப்பகத்தின் மூலம் வெளியீடு செய்து வருகிறோம். இந்த வருடமும் குழந்தைகள் எழுதிய கதைகளுக்கு குழந்தைகளையே கருத்து ஓவியம் வரைய வாய்ப்பு வழங்கப்பட்டது. திரு தாமஸ் அவர்களின் சுய சிந்தனை தூண்டலில் அடுத்த பரிமாணமாகும் குழந்தைகளுக்கு எழுதிய கதைகள், குழந்தைகளுக்காக திரு தாமஸ் அவர்கள் எழுதிய கதைகள் என அனைத்துக்கும் குழந்தைகளை ஓவியம் வரைந்தது பாராட்டுக்குரிய செயலாகும். இந்த வருடம் 11 புத்தகங்கள் வெளியீடு செய்ய தயாராக இருக்கின்றன. இதற்கு முன்னதாக 2022ஆம் ஆண்டு ஒரு குழந்தைகளின் கவிதைகள் தொகுப்பு புத்தகம் வெளியிடப்பட்டது. 2023ஆம் ஆண்டு 5 புத்தகங்கள் வெளியிடப்பட்டன. 2024ஆம் ஆண்டு 5 புத்தகங்கள் வெளியிடப்பட்டது. மேலும் குழந்தைகளின் தனித்திறனை கண்டறிந்து அவர்கள் அதில் மேம்பாடு அடையும் விதமாக சென்ற வருடம் முழுவதும் திரு தாமஸ் அவர்கள் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் உள்ள சில பள்ளிகள் மற்றும் சிறு குழுக்களை சந்தித்து குழந்தைகளிடம் கதை சொல்லும் ஆர்வத்தை தூண்டி வருவது வண்ணத்து பூச்சி குழுவின் சாதனையாக கருதுகிறோம். மேலும் வீட்டுக்கு ஒரு நூலகம் திட்டம் மூலம் சிறார் பாராளுமன்ற உறுப்பினர்களோடு உரையாடி வருகிறார்கள். அதன் விளைவாக சென்னை கண்ணகி நகரில் உள்ள ஒரு பாராளுமன்ற பிரதம மந்திரி முகமது சேக் அவர்கள் தனது வீட்டில் சிறிய நூலகம் உருவாக்கினார். மேலும் அவர் தனது 8ஆம் வகுப்பிலும் ஒரு சிறிய நூலகம் உருவாக்கி படிக்கும் ஆர்வத்தை தூண்டி வருவது எங்கள் வண்ணத்து பூச்சிகள் குடும்பத்தின் பெருமையாக கருதுகிறோம். 2024 ஏப்ரல் மாதம் முதல் சென்னை புரசைவாக்கத்தில் இயங்கும் அரசு இளையோர் கூர்நோக்கு இல்ல சிறார்களை பொம்மலாட்டம் பயிற்சி வழியாக சுயமாக சிந்திக்க தூண்டி அவர்களையும் கதைகள் எழுத வைத்தது புத்தகமாக வெளியிடப்பட்டது. இந்த புத்தகத்தை இன்றைய துணை முதல்வர் அவர்கள் வெளியிட்டது கூடுதல் சிறப்பு.
இந்த சிறார்களை இந்த செயலில் ஈடுபடுத்தியதன் பலன் தனது தண்டனையை மாற்ற இந்த புத்தகம் உதவியதாக ஒரு சிறுவன் சொன்னார். அவர் இதில் ஒரு கதையும் எழுதி ஓவியமும் வரைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தவறு செய்தவர்களையும் சிந்தித்து நல்வழிப்படுத்தியதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். வண்ணத்து பூச்சிகள் குழுவிற்கு கிடைத்த வெற்றியாக கருதுகிறோம். வண்ணத்து பூச்சிகள் தனித்திறன் திருவிழா 2025ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி முதல் மே மாதம் 25ஆம் தேதி வரை தொடர்ந்து 10 நாட்களுக்கு குழந்தைகளின் தனித்திறமைகளை குழுவில் பதிவிட சொல்லி ஒவ்வொரு குழந்தையின் நிகழ்வுகளையும் பார்த்து அந்த குழந்தைகளை ஊக்குவிக்கும் வகையில் பேசி அவர்களுக்கு பின்னூட்டம் வழங்கியதோடு இல்லாமல் ஒவ்வொரு நாள் நிகழ்வையும் காணொலியாக தயாரித்து யூடியூபில் தாமஸ் அண்ணன் பதிவிட்டார்கள். இந்த நிகழ்விற்கு சிறந்த ஆலோசகராக திரு பிரகாஷ் அண்ணனும் திருமதி சௌந்தர்யா அண்ணியும் இருந்து செயல்படுத்தினார்கள். நிகழ்வின் இறுதியில் குழந்தைகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசு புத்தகங்களை வழங்கி விழாவினை சிறப்பாக நடத்தினார்கள். இறுதியாக எங்களின் வண்ணத்து பூச்சிகள் குடும்பத்தின் குழந்தைகள் மட்டுமில்லாமல் பெற்றோர்களான எங்களையும் இளையோரையும் எங்களின் தனித்திறன்களை வளர்க்க ஊக்கமளித்து வருகிறார் என்பதை பெருமையாக கூறுகிறோம். வண்ணத்து பூச்சி குழுவில் இணைபவர்களை சாதிக்கக்கூடியவர்களாக மாற்றியுள்ளோம் என்பதை பெருமையாக கருதுகிறோம். இத்தனை சிறப்புகளை ஓராண்டில் செய்து எளிமையாக காணப்படும் திரு தாமஸ் அண்ணனுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி.